ஆற்றலின் ஆண்டவரே, உமது ஒரே பேறான மகனை எங்களுக்கு மீட்பராக தந்து அந்த மகனின் வருகையை மனித குலத்தின் மாபெரும் நற்செய்தியாக மாற்றிட திருவுளம் கொண்ட உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம். இதோ இன்று நற்செய்தியாளர் லூக்காவின் திருவிழாவை கொண்டாடும் இந்த நாளிலே இரக்கத்தின் நற்செய்தி என பெருவாரியாக அழைக்கப்படும் அவரது நற்செய்தி நூலின் தனித்துவத்திற்காக உமக்கு நன்றி நவல்கின்றோம். புனித லூக்கா நற்செய்தி உமது அன்பு திருமகனை பாவியரை அரவணைக்கும் பரிவுமிக்க நல் ஆயராக, நோய்களை முற்றிலும் குணப்படுத்தும் தெய்வீக மருத்துவராக எங்களுக்கு காட்சிப்படுத்தி எங்களை மனமாற்றத்தின் மனிதர்களாக இறை இரக்கத்தை சுவைக்க அழைக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்திடச் செய்தருளும். அன்பு தகப்பனே, அவருடைய ஆர்வம் எங்களையும் தொற்றிக் கொள்ளட்டும். நாங்களும் அவரைப் போல நற்செய்தியை ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் போதிக்கும் இறை தூதர்களாக மாற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.